வணக்கம் வாரியர்ஸ். இயற்கையோட உன்னதமான அற்புதமான படைப்பு அணில். அணிலோட வாழ்க்கை முறையிலிருந்து நமக்கு தேவையான மூன்று லைஃப் லெசன். நம்பர் ஒன், அணிலோட முக்கியமான உணவு பழங்கள், அதோட கொட்டைகள். அணில் என்ன செய்யும்னாக்கா அந்த கொட்டைகளை அங்கங்க போட்டுட்டு போட்ட இடத்தையே அது மறந்து. இன்னைக்கு கோடிக்கணக்கான மரங்கள் இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு காரணம் அணில்கள் மறந்து போட்ட அந்த விதைகள் தான். அணில்கள் இருக்கிற இடம் எப்பயுமே பசுமையா இருக்கும். ஏன்னா அது நன்மை செஞ்சு அந்த நன்மையை மறந்ததால பூமிக்கே நன்மை கொடுக்கறதா இருக்கு. மனிதர்களாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையில பிறருக்கு நன்மை செய்யும் பொழுது அதை மறந்துடணும். நன்மை செஞ்சுட்டு எதிர்பார்த்தால் தான் பிரச்சனை. அந்த நன்மை செஞ்சுட்டு அணில்கள் மாதிரி நம்ம மறந்துட்டோம்னா அது பிறருடைய வாழ்க்கையில ஒரு நன்மையை விளைவித்து அது இன்னும் பலருக்கு அது நன்மையாக அது முடியும். அந்த நன்மை நமக்கே சில நேரங்கள்ல திரும்பி வரும். நம்பர் டூ, அணில் தன்னை ரொம்ப சுத்தமா வச்சுக்கும். பர்சனல் குரூமிங்ல அணில் நம்பர் ஒன். அணில் தன்னை சுத்தமா வச்சுக்கிறதுனால அது ஈஸியா மரத்துல வேகமா ஏற முடியும். எதிரிகள் இருந்தும் அதை ஈஸியா தப்பிச்சுக்க முடியும். மனிதர்களாகிய நாமும் நம்ம எப்பயுமே சுத்தமா வச்சுக்கணும். வெளிப்புற சுத்தம் மட்டும் இல்ல, மனசையும் நம்ம சுத்தமா வச்சுக்கணும். மனசுக்குள்ள கோபம், விரோதம், கெட்ட எண்ணம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா முன்னேறவே முடியாது. இந்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம வெளியில தள்ளிட்டு மனசை எப்பயுமே சுத்தமா வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேறி முன்னேறி பெரிய பெரிய லெவல்ல நம்ம போய் ரீச் பண்ண முடியும். நம்பர் த்ரீ, மழையில வெயில்ல இந்த தட்பவெட்ப சூழ்நிலைகள்ல தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வேற யாரையும் நாடி போகாத அணில் அதோடைய வாலையே அது குடை மாதிரி வச்சு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். மனிதர்களாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் வரும். எப்பயுமே அடுத்தவங்களை சார்ந்து இல்லாம நமக்கும் மனசு இருக்கு, நமக்கும் சிந்திக்கிற அறிவுத்திறன் இருக்கு. அதை பயன்படுத்தி நம்ம நம்மளே ஆறுதல் படுத்திக்கணும், நம்மளை நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அணிலோட வாழ்க்கை முறையில இருந்து நன்மை செஞ்சு அதை மறந்துடணும். ரெண்டாவது தூய்மையா வச்சுக்கணும், அப்பதான் முன்னேற முடியும். மூணாவது செல்ஃப் ப்ரொடெக்டடா இருக்கணும். இந்த மூன்று லைஃப் லெசனையும் நம்ம ஃபாலோ பண்ணனா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். May God bless you all.